Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம எந்த டாபிக் பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு மனிதனோட aayulkaalam எத்தனை வருஷம், ஒரு மனிதனோட aayulkaalam எதை வச்சு தீர்மானிக்கப்படுது அப்படின்றத பத்தி புத்தர் வந்து ஒரு தெளிவான ஒரு கதை மூலயமா சொல்லியிருப்பாரு. அதை பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயிலா அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். சராசரியா கலியுகத்துல ஒரு மனிதனோட aayulkaalam நூத்தி இருபது வருடங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நாம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க இந்த டைம்ல ஒரு மனிதன் எத்தனை வருஷம் வாழ்றாங்க? ஒரு நூறு, தொண்ணூறு, இல்ல எண்பது, அறுபது, எழுபது வயசுக்கு மேல இருக்கிறதே வந்துட்டு ரொம்ப அபூர்வம் அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த காலகட்டத்துலதான் நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி இது மாறுச்சு? ஓகே, கடவுள் வந்து எல்லாரையும் படைக்கும் போது உனக்கு நூறு ஆயுசு, உனக்கு வந்து எண்பது வயசு வரை தான் உன்னோட aayulkaalam, நீ வந்து ஒரு தொண்ணூறு வயசு வரை தான் வாழ்வ அப்படின்னு சொல்லி வயதை அடிப்படையா வச்சு அவங்க நம்ம எல்லாரையும் படைச்சிட்டு இருக்காருன்னு இல்ல. ஒரு முக்கியமான ரகசியம் இங்க என்ன அப்படின்னா, நம்மளோட aayulkaalam வயதை பேஸ் பண்ணி நிர்ணயிக்கப்படுறது கிடையாது. என்ன அப்ப எதை பேஸ் பண்ணி நாம எல்லாரும் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், எதை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு மனிதனோட aayulkaalam அப்படின்றது சுவாசம், நம்ம மூச்சு விடுற டைம் தான் ஒரு மனிதனோட ஆயுள் காலத்தை தீர்மானிக்குதாமா. சரி, ஓகே, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ கடவுள் உனக்கு ஒரு எழுபது லட்சம் மூச்சு காத்துகள் அப்படின்னு சொல்லி உன்னோட ஆயுசு அப்படின்னு சொல்லி கொடுப்பாராமா. ஸோ அந்த எழுபது லட்சம் மூச்சு காத்தை நாம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்றதுலதான் இருக்கு. இப்போ ஒரு இன்னொரு குட்டி எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு குழந்தை ஒரு குழந்தைகிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா, அந்த குழந்தை ஆஹ் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ரூபாயா யூஸ் பண்ணுச்சு அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயை ஆயிரம் நாட்கள் வச்சு வரைக்கும் அது யூஸ் பண்ணிக்கும். ஒரு ஒரு நாள் பத்து ரூபாயா யூஸ் பண்ணுது அப்படின்னா நூறு நூறு நாட்கள் அந்த ஆயிரம் ரூபாயை யூஸ் பண்ணிக்கும். இல்லை ஒரே நாள்லயே அந்த ஆயிரம் ரூபாயை நான் செலவழிச்சிடுறேன் அப்படின்னு வச்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? ஸோ இதே மாதிரி தான் நம்மளுடைய மூச்சு காத்தும் நாம எந்த மாதிரி வாழ்க்கை முறையில வாழ்றோமோ அதை பேஸ் பண்ணி நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க இங்க. அதனாலதான் அந்த காலத்துல பெரியவங்க எல்லா பெரியவங்க தாத்தா பாட்டிங்க என்ன சொல்லுவாங்க, கோபப்படாத ஆயுஸ் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நாம கோபப்படும் போது அதிகமா மூச்சை மூச்சு வாங்கி விடுறோம். ஒரு ஏழு டைம் ஒரு டைம் சுவாசிக்கிற அந்த காற்றை ஒரு ஏழு டைம் கோவப்படும் போது நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் காலத்துல அந்த ஏழு மூச்சு காத்து ஒரு ஒரு டைமும் அந்த கவுண்ட் குறையுது இல்லையா? அதனால ஒரு ஆமை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு டைம் தன்னோட சுவாசத்தை உள்ள இழுத்துச்சு அப்படின்னா அதால பத்து நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் தன்னோட மூச்சை வந்து அடக்கி வச்சுட்டு இருக்க முடியும் உள்ளுக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பத்து மணி பத்து நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரையா? நம்மளை எடுத்துக்கோங்களேன், நம்ம இப்போ ஒரு சுவாசத்தை உள்ள வாங்குறோம் அப்படின்னு சுவாசத்தை உள்ள இழுக்கிறோம் அப்படின்னா எத்தனை செகண்ட்ஸ் வரையும் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும்? பேசிக்கா எல்லாராலையும் முடிஞ்சது வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ், ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ். அதுக்கு மேல நம்மளால ஹோல்ட் பண்ணி வைக்க முடியுமா? நம்மளோட மூச்சு காத்தை நமக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்க முடியுமா? இல்ல. அதனாலதான் அந்த ஆமை வந்து ஐநூறு ஆண்டுகள் வரைய வாழுதுன்னு சொல்றாங்க. ஐநூறு ஆண்டுகளாம். மனிதனுக்கு நூறு வருஷமே வாழ முடியல. ஸோ அந்த மூச்சு காத்து அப்படின்றது ஒரு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்கு அப்படின்னு பாருங்களேன். ஓகே, இப்போ ஸ்டோரி மூலயமா சொல்றாரு, அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு நாள் அப்படிதான் புத்தர் வந்து போதி மரத்துக்கு அடியில தன்னோட சீடர்களுக்கு வந்து ஆஹ் போதனை கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருந்தாரு. அப்ப தன்னோட சீடர்கள் எல்லாம் இன்னைக்கு குரு என்ன கத்துக் கொடுக்க போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கியூரியாசிட்டியோட ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். சரி, ஓகே. அப்பதான் வந்து புத்தர் வந்தாரு. வந்த உடனே தன்னோட சீடர்களை பார்த்து, ஒரு மனுஷனோட aayulkaalam எத்தனை வருஷம் சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ஒரு சீடர் வந்து டக்குன்னு எந்திரிச்சு நூறு ஆயுசு, நூறு வயசு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு புத்தர் சிரிச்சுட்டே இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றாரு, அப்போ ஒரு எண்பது வருஷம் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாரு புத்தர். அப்போ இன்னொரு சீடர் எந்திரிச்சு சொல்றாரு, அப்போ ஒரு ஐம்பது வருஷம் அப்படின்னு கேட்கிறாரு. இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்ன குருவே, மனுஷங்க எல்லாரும் ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ புத்தர் சொன்னாராம், ஒரு மனிதனோட aayulkaalam இந்த மூச்சு விடுற டைம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னது மூச்சு விடுற டைமா? அப்போ ஒரு கனப்பொழுதுதான் ஒரு மனிதனோட aayulkaalam சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமா, நாம இந்த கனப்பொழுதுலதான் வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்ற கேட்ட சீ சீடர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்னடா நம்ம வந்து இத்தனை வருஷம் வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தாண்டுற அப்படி ஒரு அகந்தரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமே, குரு சொல்றாரு இந்த கணத்துல வாழணும், மூச்சு காத்துதான் நம்மளோட aayulkaalam சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமிச்சு பார்த்தாங்க அந்த குருவை. ஸோ அதனால சீடர்கள் புத்தர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த இதை நினைவுல வச்சுக்கிட்டு நம்ம வாழ்ற ஒவ்வொரு க்ஷணமும் நாம வாழணும். கோபம், குரோதம் அப்படின்ற ஒரு பேசிஸ்ல நான் என்னும் அகங்காரம்ல வாழாம இந்த க்ஷணத்துல நாம் வாழ பழகணும். To be in the present அப்படின்னு சொல்லி அந்த கடையை முடிக்கிறாராமா. இதுதான் வந்து ஒரு மனிதனோட aayulkaalam, நம்மளுடைய மூச்சு காத்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத இயற்கை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா டைம்ல என்ன பண்ணோம் நம்ம எல்லாரும்? வென்டிலேட்டர் அப்படின்றத வச்சு சுவாசத்தை உள்ளே இழுக்கிறதுக்கு எவ்வளோ நம்ம உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டோம். சுவா பேர் இறந்து போனாங்க. எல்லா யோக பயிற்சி முறையாக இருக்கட்டும், தியான பயிற்சி முறையாக்கும், பேசிக்கான விஷயம் என்னவா இருக்கும்? பிராணாயாமம் மூச்சு பயிற்சியாக தான் இருக்கும் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், பிராணாயாமம் மூச்சு பயிற்சி பண்ணணும், அது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னு சொல்ற ரீசனுக்காக. இப்படி நம்ம பயிற்சி எடுக்க எடுக்க நம்மளுடைய மூச்சோட அளவு என்ன ஆகும்? இன்க்ரீஸ் ஆகும், நம்மளோட ஆயுளும் கூடும். இந்த ஒரு பர்டிகுலர் லாஜிக்கான பேஸ், இந்த லாஜிக்கை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாரும் பல ஆண்டு கணக்குகளாக, பல நூறு ஆண்டுகளாக, பல ஆயிரம் ஏன் லட்சக்கணக்கான வருடங்கள் கூட வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? இதெல்லாம் கேட்கிறப்பே ரொம்ப பிரமிப்பா இருக்குல்ல. நம்மளோட லைஃப் டைம் என்ன, நம்மளோட நம்ம எத்தனை வருஷம் வாழ போறோம் அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்றோம். நம்மளுடைய வாழ்க்கை முறையும் நம்மளுடைய மனசும் தான் வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த பாடக்கும் தருவாயில நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஒரு சிலவங்களை மூச்சை இழுத்தாங்க, மூச்சை விடுறதுக்குள்ள அந்த உயிர் போயிருச்சு அப்படின்னா அப்ப அந்த மூச்சை இழுக்கிற வரையே தான் அந்த ஆயுள் கவுண்ட் அவங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இதுல இருந்து நமக்கு புரியுதா எப்படி மூச்சு இழுத்த உடனே டக்குன்னு உயிர் போயிடுது, இல்லை மூச்சை விட்டதுக்கு அப்புறமா போகுது அப்படின்றது. ஸோ நம்மளுடைய aayulkaalam என்ன? மூச்சு, மூச்சு காத்து தான் நம்மளுடைய aayulkaalam. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.